Bakthi Melaவின் தோழர் தோழிகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஷீரடி சாய்பாபாவுடைய கதையை தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். நேற்றைய தொடர்ச்சியை இன்னைக்கு பார்க்கலாம். ஹரி கானோபா, சோமதேவ் சுவாமி, நானா சாஹிப் சாந்தோக்கர் ஆகியோர் கதைகள் நம்ம பார்க்கலாம். வேதங்களும் புராணங்களும் பிரம்மத்தையோ சத்குருவையோ போதுமான அளவில் விவரிக்க இயலாது. அப்படின்னா ஏதும் அறியாதவர்களாகிய நாம் எப்படி நம்ம சத்குரு சாய்பாபாவை விவரிக்க இயலும்? இந்த விஷயத்துல அமைதியாக இருப்பதே சிறந்தது என்று எண்ணுகிறோம். உண்மையில் மௌன விரதம் அனுஷ்டிப்பதே சத்குருவை புகழ்ப்பதற்கு சிறப்பான வழியாகும். ஆனால் சாய்பாபாவினது நல்ல பண்புகள் மௌன விரதத்தை மறக்க செய்து நம்மை பேசுமாறு ஊக்குவிக்கின்றன. நண்பர்கள், உறவினர்கள் இவர்களும் நம்மோடு இருந்து உண்ணவில்லையாயின் நல்ல ருசியான உணவு கூட நமக்கு சுவையாக இருப்பதில்லை. ஆனால் அவர்கள் நம்முடன் சேர்ந்து உண்பார்களானால் அவைகள் இன்னும் அதிக சுவையை பெறுகின்றன. சாய் லீலைகள் என்ற ரூபத்தில் உள்ள அமிர்தமான சாய் லீலாமிர்தமும் இது போன்றதே. அமிர்தத்தை நாம் மட்டுமே தனியாக உண்ண முடியாது. நண்பர்களும் சகோதரர்களும் நம்முடன் சேர வேண்டும். எவ்வளவு அதிகமோ அவ்வளவு நலம். இந்த கதையை தெய்வீக உணர்ச்சி ஊட்டுவது நம் விருப்பப்படியே. அவர்களை எழுதுமாறு செய்வது சாய்பாபா அவர்கள். பரிபூர்ண சரணாகதி அடைவதும் தியானிப்பதும் மட்டுமே நமது கடமை. சேத்ராடனம், பிரக்திஜை, தியாகம், தர்மம் இவற்றை எல்லாத்தையும் விட தவம் இருத்தல் நல்லது. தவம் இருத்தலை காட்டிலும் ஹரியை தொழுவதும் நலம். இவற்றை எல்லாத்தையும் விட சத்குருவை தியானிப்பது மிக சிறந்தது. ஆகவே சாய்பாபாவின் நாமத்தை ஸ்மரணம் செய்து அவர் மொழிகளை மனதில் நினைத்து அவர் உருவை தியானித்து இதயபூர்வமாக அவரிடம் அன்பு செலுத்தி அவருக்காகவே எல்லா செயல்களையும் செய்வோமாக. சம்சார பந்தத்திலிருந்து விடுபட இதைவிட வேறு சிறந்த வழி இல்லை. மேலே கூறியவாறு நமது கடமையை செய்தோமானால் சாயி நமது விடுதலைக்கு உதவ கட்டுப்பட்டவர். இப்போது இந்த அத்தியாயத்தின் கதைக்கு வருவோம். ஹரி கானோபா. பம்பாயை சேர்ந்த ஹரி கானோபா என்பவர் தனது நண்பர்கள், உறவினர்கள் மூலம் பாபாவின் பல லீலைகளை கேள்வியுற்றார். அவர் ஒரு சிற சிறந்த சந்தேக பிராணியாக இருந்தார். அவற்றை நம்பவில்லை. அவர் பாபாவை தாமே பரீட்சிக்க விரும்பினார். எனவே சில பம்பாய் நண்பர்களுடன் ஷீரடிக்கு வந்தார். ஜரிகை தலைப்பாகையும் காலில் இரண்டு புதிய காலணிகளையும் அணிந்திருந்தார். பாபாய் தொலைவிலிருந்து கண்ட அவர் அவரிடம் சென்று விழுந்து பணிய எண்ணினார். அவரது புதிய காலணிகளை என்ன செய்வதென்று தெரியவில்லை. எனினும் திறந்த வெளியில் ஒரு மூலைக்கு சென்று அவைகளை வைத்துவிட்டு மசூதிக்குள் சென்று பாபாவின் தரிசனத்தை பெற்றார். பாபாவை பக்தியுடன் வணங்கி உதி பிரசாதம் இவைகளை பெற்றுக்கொண்டு திரும்பினார். அங்கு மூலையில் வைத்திருந்த காணிகள் மறைந்து போயிருந்தது. அவர் அதை கண்டார். அவைகளுக்காக வீணாக தேடிய பின் தான் இருந்த இடத்துக்கு மிகவும் மன முடைந்து போய் திரும்பினார். குளித்து வழிபட்டு நைவேத்தியம் சமர்ப்பித்துவிட்டு உணவுக்காக அமர்ந்தார். ஆயினும் அவ்வளவு நேரமும் காலணிகளை தவிர வேறொன்றையும் பற்றியும் அவர் நினைக்கவில்லை.
உணவை முடித்து கொண்ட பின் கை கழுவுவதற்காக வெளியே வந்தபோது ஒரு மராத்திய பையன் அவரை நோக்கி வந்து கொண்டிருந்தான். அவனது கையில் ஒரு கோல் இருந்தது. அதன் நுனியில் ஒரு ஜோடி புதிய காலணிகள் தொங்கவிடப்பட்டிருந்தன. கை கழுவ வெளியே வந்த நண்பர்களிடம் பாபா தன்னை இக்கோளுடன் அனுப்பியிருப்பதாகவும் ஹரிஹா பெடா, அதாவது ஜரிஹா பெடா என்பவரின் புதல்வனான ஹரியே ஜரிகை தலைப்பாகைக்காரோ என்று கூவிக்கொண்டு வீதிகளில் செல்லும்படியும் சொல்லியிருப்பதாகவும், யாராவது இக்காலணிகளை கேட்டால் அவரது பெயர் ஹரிதானா என்றும் அவர் காவின் அதாவது கானோபா புதல்வனானா என்றும் அவர் ஜரிகை தலைப்பாகை அணிந்து அணிபவர்தானா என்றும் அதனை தன்னை உறுதிப்படுத்தி கொண்ட பின்பு அதை அவரிடம் கொடுக்கும்படி கூறியிருப்பதாகவும் சொன்னான். இதை கேட்ட ஹரி கானோபா மகிழ்வும் ஆச்சரியமும் அடைந்தார். அவர் பையனிடம் சென்று காலணிகள் தம்முடையவையே என்றார். தனது பெயர் ஹரி என்றும் தாம் காவின் அது கனோபா புதல்வன் என்றும் கூறி ஜரிகை தலைப்பாகையும் காண்பித்தார். பையன் திருப்தி அடைந்து அவரிடம் காலணிகளை திருப்பி கொடுத்து விட்டான். தனது ஜரிகை தலைப்பாகையை வெளியில் அனைவருக்கும் தெரியுமாறு இருந்தது. எனவே பாபாவும் அதை கண்டு இருக்கலாம். ஆனால் தன் பெயர் ஹரி என்பதும் கானோபாவின் மகன் என்றும் முதல் முறையாக இப்போதுதான் ஷீரடிக்கு வந்திருப்பதால் பாபா எந்த வந்திருக்கக்கூடும் என மனதில் வியாதித்தார். வேறு எவ்வித குறிக்கோளும் இன்றி பாபாவை சோதிக்கும் ஒரே நோக்கத்துடன் மட்டுமே அவர் ஷீரடிக்கு வந்தார். இந்நிகழ்ச்சியால் பாபா ஒரு மிக பெரும் சத்புருஷர் என்று அவர் அறிந்து கொண்டார். அவர் விரும்பியதை அறிந்து கொண்டு திருப்தியுடன் வீடு திரும்பினார். சோமாதேவ் சுவாமி. பாபாவை சோதிக்க வந்த மற்றொரு மனிதனின் கதையை இப்போது கேளுங்கள். காகா சாஹிப்பின் சகோதரனான பாயிஜி நாக்பூரில் தங்கியிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டில் இமயமலை சென்றிருந்த போது கங்கோத்ரி பள்ளத்தாக்கில் உள்ள உத்தர்காசியில் ஹரித்வாரை சேர்ந்த சோமாதேவ சுவாமி என்பவருடன் அறிமுகமானார். இருவரும் ஒருவர் மற்றொருவரின் பெயரை தங்கள் நாட்குறிப்பேட்டில் எழுதி கொண்டனர். ஐந்து ஆண்டுகளுக்கு பின் சோமதேவ சுவாமி பாயிஜியின் விருந்தினராக நாக்பூருக்கு வந்தார். பாபாவின் லீலைகளை கேட்டு மகிழ்வெய்தினார். ஷீரடிக்கு சென்று பாபாவை காண அவருக்கு ஒரு பெரு ஆசை எழுந்தது. பாய்ஜியிடம் இருந்து அறிமுக கடிதம் ஒன்றை பெற்றுக்கொண்டு ஷீரடிக்கு கிளம்பினார். மன்மாட், கோபர்கவன் இவைகளை கடந்ததும் ஒரு வண்டியை அமர்த்தி கொண்டு ஷீரடிக்கு போனார். ஷீரடிக்கு அருகில் வந்ததும் மசூதியில் இரண்டு உயரமான கொடிகள் பறந்து கொண்டிருப்பதை கண்டார். வெவ்வேறு ஞானிகளிடம் வெவ்வேறு விதமான குணாதிசயங்களும் வெவ்வேறு வாழ்க்கை முறைகளும் வெவ்வேறு புறப்பரிவாரங்களும் இருப்பதை நாம் பொதுவாகவே காண்கிறோம். ஆயினும் இப்புறச் சின்னங்கள் அந்த ஞானிகளின் தகுதிகளை எடை போடுவதற்கு உகந்த அளவுகோல் ஆகா. ஆனால் சோமதேவ் சுவாமியின் விஷயத்தில் அது வேறு விதமாய் இருந்தது. கொடிகள் பறப்பதை அவர் கண்டவுடனே ஞானி ஒருவர் கொடிகள் மீது ஏன் ஆர்வம் வைக்க வேண்டும்? இது துறவியா இது துறவியை உணர்த்துகிறது. இது அந்த ஞானி புகழுக்காக ஏங்குவதை அல்லவா உணர்த்துகிறது என எண்ணினார். இவ்வாறாக அவர் தமது ஷீரடி விஜயத்தை ரத்து செய்ய விரும்பி தாம் திரும்பி போவதாக தாம் திரும்பி போவதாக கூட வந்து வந்த சக பயணிகளிடம் கூறினார். அவர்கள் அதற்கு பின், இவ்வளவு தூரம் நீங்கள் ஏன் வர வேண்டும்? கொடியை கண்டு தங்கள் மனம் கலக்கமுறும் போது ஷீரடியில் ரதம், பல்லக்கு, குதிரை மற்றும் பரிவாரங்கள் எல்லாம் கண்டால் தங்கள் மனம் எவ்வளவு நிலை குலையும் என்றார்கள். இதை கேட்டு சுவாமி மேலும் குழப்பமடைந்தவராய், குதிரை, பல்லக்கு, இன்னொருவன் படோபயங்களையும் சாதுக்கள் சிலரை மட்டும் நான் கண்டதில்லை, அநேகரை கண்டிருக்கிறேன். அத்தகைய சாதுக்களை காண்பதை விட திரும்பி போவதே எனக்கு நன்று என்றுரைத்தார். இதை கூறிக்கொண்டே அவர் திரும்பி போக கிளம்பினார். உடன் வந்தோர் அஞ்சனம் செய்ய வேண்டாம் என்றும் தொடர்ந்து போகலாம் என்றும் வற்புறுத்தினர். பாபாவை இஞ்சனம் குறுகிய மனமுள்ளவராக சிந்திப்பதை நிறுத்தும்படியும் அந்த சாது, அதாவது பாபா, கொடிகளையோ பரிவாரங்களையோ புகழையோ எல்லளவும் பொருட்படுத்துபவர் அல்ல என்றும் கூறினர். அன்பாலும் பக்தியாலும் அவரது அடியவர்களுக்கு பக்தர்களுக்கும் இவற்றையெல்லாம் ஏற்படுத்தியுள்ளார்கள் என்றும் கூறினர். முடிவாக பயணத்தை தொடரும்படி அவரை இணங்க வைத்து ஷீரடிக்கு சென்று பாபாவை தரிக்கு தரிசிக்க செய்தனர். பாபாவை முற்றிலிருந்து கண்டவுடன் அழகு முகு முருகி கண்களில் கண்ணீர் மல்கி குரல் நிகழ அவரது கெடுதலான எண்ணங்கள் எல்லாம் அவரை விட்டு அகன்று போயின. எங்கே நமது மனம் மிக மிக மகிழ்ந்து களிப்படுகிறதோ அதுவே நமது இருப்பிடமும் களைப்பாறும் இடமும் ஆகும் என்று, அதாவது குருவின் மொழிகளை நினைவு கூர்ந்தார். பாபாவின் பாத துளிகள் அவர் புரள விரும்பி பாபாவை நெருங்கிய போது பாபா கடும் கோபமடைந்து, எங்களுடைய டம்பமெல்லாம் எங்களுடனே இருக்கட்டும், நீ திரும்பி உன் வீட்டிற்கே போ. இம்மசூதிக்கு வந்தாயோ ஜாக்கிரதை. மசூதி மேல் கொடி பறக்கவிட்டு பட கொடி பறக்கவிட்டு கொண்டிருக்கும் ஒருவரின் தரிசனத்தை ஏன் காண வேண்டும்? இது துறவின் அறிகுறியா? இங்கே கனமேனும் இருக்கிறதோ என்றார். சுவாமி ஆச்சரியத்தில் திடுக்கிட்டார். பாபா தமது உள்ளத்தை படித்து அதிர்ந்து போனார் என உணர்ந்தார். எத்தகைய நிறை பேருடையவர் அவர்! தாம் ஞானமற்றவர் என்றும் பாபா புனிதமான உயர்ந்தோர் என்றும் அவர் உணர்ந்தார். சிலரை பாபா அரவணைப்பதையும் வேறொருவரை கையால் தொடுவதையும் மற்றவர்களை தேற்றுவதையும் சிலரை அன்புடன் உற்று நோக்குவதையும் சிலரை நோக்கி புன்னகை செய்வதையும் சிலருக்கு உதிப்பிரதாசம் உதிப்பிரசாதம் அளிப்பதையும் இவ்வாறாக அனைவரையும் மகிழ்வூட்டி திருப்திப்படுத்தி கொண்டிருப்பதையும் கண்டார். தான் மட்டும் ஏன் அவ்வளவு கடுமையாக நடத்தப்பட வேண்டும்? அதை பற்றி அவர் தீவிரமாக சிந்தித்து தமது அந்தரங்கம் எண்ணமே பாபாவின் நடத்தையில் எதிரொலிப்பதை உணர்ந்து இதையே ஒரு பாடம் என கருதி முன்னேற வேண்டும் என நினைத்தார். பாபாவின் கோபம் மறைமுகமான ஆசீர்வாதமே. பிற்காலத்தில் பாபாவின் மீது அவருக்குள்ள நம்பிக்கை உறுதிப்படுத்தப்பட்டு பாபாவின் ஒரு முற்றிலும் பற்றுள்ள அடியவராக ஆனார் என்று சொல்ல தேவையில்லை. அடுத்து நானா சாஹிப் சாந்தோக்கர். நானா சாஹிப் சாந்தோர்கரின் கதையுடன் ஹேமத் பந்த் இந்த அத்தியாயத்தை முடிக்கிறார். ஒரு முறை மசூதியில் நானா சாஹிப் மகள்ஸ்பாதி மற்றும் உள்ளோரிடம் அமர்ந்திருக்கையில் பீஜாப்பூரிலிருந்து ஒரு முகமதிய கனவான் வந்து தனது குடும்பத்துடன் பாபாவை காண வந்தார். கோஷா, அதாவது பர்தா அணிந்த பெண்மணிகளை கண்ட நானா அப்பால் போய்விட விரும்பினார். ஆனால் பாபா அவர் அஞ்சனம் செய்வதை தடுத்துவிட்டு பெண்மணிகள் வந்து பாபாவை தரிசனம் செய்தனர்.
பாபாவின் பாதங்களை வணங்கும் முகமாக அவர்கள் ஒருத்தி முகத்திரையை எடுத்து வணங்கிவிட்டு பிறகு மூடும்போது நானா சாஹப் அவரது முகத்தை கண்டு அவளின் அபூர்வ அழகின் கவர்ச்சியால் பாதிக்கப்பட்டவராய் அவளது முகத்தை மீண்டும் காண விரும்பினார். அப்பெண்மணி அந்த இடத்தை விட்டு அகன்றதும் நானாவின் மனக்குழப்பத்தை அறிந்து கொண்ட பாபா அவரை நோக்கி, நானா, நீ ஏன் வீணாக கலங்குகிறாய்? புலன்கள் அவைகளுக்கிடப்பட்ட பணியை அல்லது கடமையை செய்யட்டும். நாம் அவைகளின் வேலையில் குறுக்கிட வேண்டாம். கடவுள் இவ்வழியாக உலகத்தை படைத்துள்ளார். அதன் அழகை பாராட்ட வேண்டியது நமது கடமையாகும். மனம் மெதுவாக படிப்படியாக அமைதியுறும். முன்கதவு திறந்திருக்கும் போது பின் வழியாக ஏன் செல்ல வேண்டும்? உள்ளம் தூய்மையாக இருக்கும் இடத்தில் எவ்வகையில் எவ்வித கஷ்டமும் இல்லை. நம்மிடத்தே எவ்வித கெட்ட எண்ணமும் இல்லை என்றால் ஏன் ஒருவர் மற்றொருவருக்கு பயப்பட வேண்டும்? கண்கள் தம் வேலையை செய்யலாம். நீ ஏன் வெட்கப்பட்டு தடுமாறுகிறாய் என்றார். ஷியாமா அவ்விடத்தில் இருந்தார். பாபா கூறியதன் பொருளை அவர் உணரவில்லை. எனவே வீடு திரும்பும் வழியில் இதை நானாவிடம் கேட்டார். நானா அழகிய பெண்மணியை கண்டதும் தாம் மனம் கலக்கமடைந்ததையும் பாபா அதை எஞ்சனம் அறிந்து அதை பற்றி அறிவுரை கூறினார் என்பதையும் கூறினார். பாபாவின் பொருளை நானா இவ்வாறாக விளக்கினார். அதாவது, நமது மனம் இயற்கையாகவே சலனமுள்ளது. அதை தான் தோன்றித்தனமாக போக அனுமதிக்க கூடாது. உணர்வுகள் குழப்பமுறலாம். ஆயினும் உடம்பு கட்டுப்பாட்டுக்குள் வைக்கப்பட வேண்டும். பொறுமையை இழக்க அனுமதிக்க கூடாது. விஷயங்களின் பின்னால் உணர்வுகள் தம் குறிக்கோளை நோக்கி ஓடுகின்றன. ஆனால் அவைகளை நாம் தொடர்ந்து சென்று அவைகளின் குறிக்கோளுக்காக ஏங்கக்கூடாது. மெதுவான படிப்படியான பயிற்சியால் சலனங்களை வெற்றி காண இயலும். உணர்ச்சிகளால் நாம் இயக்கப்படக்கூடாது. ஆயினும் அவைகளை முழுவதுமாக கட்டுப்படுத்த இயலாது. தக்க முறையிலும் ஒழுக்கமாக ஒழுங்காக சந்தர்ப்பத்துக்காக தேவையானபடியும் அவைகளை கட்டுப்படுத்த வேண்டும். அழகு என்பது பார்க்கப்பட வேண்டிய ஒன்றே. பொருட்களின் அழகை நாம் பயமின்றி காண வேண்டும். வெட்கத்துக்கோ பயத்துக்கோ அதில் இடமில்லை. கெட்ட எண்ணங்களை மட்டும் நம் மனதில் அனுமதிக்க கூடாது. பற்றில்லாத மனதுடனே கடவுளின் அழகான படைப்புகளை கவனிக்க வேண்டும். இவ்வாறாக உணர்வுகள் எளிதாகவும் இயற்கையாகவும் கட்டுக்குள் கொணரப்பட கொணரப்பட்டுவிடும் பொருட்களையும் அனுபவிப்பதில் கூட நீங்கள் இறைவனை பற்றி ஞாபகப்படுத்துவீர்கள். வெளி உணர்வுகளை கட்டுக்குள் வைத்து மனம் லட்சியத்தை ஓடி தொடர அனுமதிக்கப்பட்டு அவைகள் பால் பற்றி கொண்டிருப்பின் ஜனன மரண சுழல் முடிவுறாது. புலன் உணர்வுகளின் விஷங்கள் தீமையானது. விவேகம் என்னும் சாரதியை கொண்டு நாம் மனதை கட்டுப்படுத்தி உணர்வுகளை தாறுமாறாக அலைய விடாமல் இருப்போம். அத்தகையதொரு சாரதியுடன் நம் முடிவான இருப்பிடமும் நமது உண்மையான வீடுமாகிய எங்கு சென்றாலும் மறுபிறவி இல்லையே அந்த திருமாலின் திருவடிகளை எய்துவோம் என்றார். பக்தர்களின் மூலாதாரமும் சத்குருவும் கீதையை விளக்குபவரும் நமக்கு எல்லா ஆற்றல்களையும் கொடுப்பவருமான சாயிக்கு ஜெயம் உண்டாகட்டும். ஓ சாயி, எங்களுக்கு அனுகூலம் செய்து ஆசீர்வதியுங்கள். மலையகிரியில் வளரும் சந்தன மரங்கள் உஷ்ணத்தை போக்குகின்றன. மேகங்கள் மழைநீரை பொழிந்து மக்களை குளிர்வித்து புத்துணர்வு ஊட்டுகின்றன. வசந்த காலத்தில் மலர்கள் மலர்ந்து அவைகளால் நாம் கடவுளை வழிபட வகை செய்கின்றன. அதுபோலவே சாய்பாபாவின் கதைகள் பல்வோருக்கு சாந்தியையும் சௌகரியத்தையும் அளிக்க முன்வருகின்றன. பாபாவின் கதைகளை எடுத்து கூறுவோர், அதை கேட்போர் இருபாலரும் மற்றும் முன்னவர்களின் வாக்கும் பின்னவர்களின் காதுகளும் ஆசிர்வதிக்கப்பட்டு புனிதம் அடைகின்றன. நூற்றுக்கணக்கான பயிற்சிகளையும் செயல்முறைகளையும் நாம் கடைபிடித்து ஒரு சத்குரு அவர்தம் அருளால் நம்மை ஆசீர்வதித்தாலின்றி நாம் ஆன்மீக லட்சியத்தை அடைய மாட்டோம். இந்த வாக்கிற்கு எடுத்துக்காட்டாக பின்னாடி வர கதையை நம்ம பார்க்கலாம். காகா சாஹிப் தீஷித். ஹரி சீதாராம் என்னும் காகா சாஹிப் தீஷித் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி நாலில் வத்நாரகா நகர் காண்டாவில், அதாவது மத்திய மாகாணம், பிரமாண குடும்பத்தில் பிராமண குடும்பத்தில் அவதரித்தார். அவர் ஆரம்ப கல்வி காண்டவர். ஹிங்கான்காட் என்னும் ஊர்களில் நடுத்தர கல்வி நாக்பூரிலும் பயின்றார். மேற்படிப்புக்காக பம்பாய் வந்து வில்சன் கல்லூரிகளில் முதலிலும் பின்னர் எல்பியன் கல்லூரியிலும் பயின்றார். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூணில் பட்டம் பெற்ற பிறகு அவர் எல்எல்பியிலும் வக்கீல் பரீட்சையிலும் தேறி அரசு தரப்பு வக்கீல்களின் லிட்டில் அல்லது அண்ட் கம்பெனி என்ற நிறுவனத்தில் பணியாற்றிவிட்டு சிறிது காலத்துக்கு பின் தாமே சொந்தமாக வழக்குரை அறிஞர்கள் நிறுவனத்தை தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்னர் சாய்பாபாவின் பெயர் காகா சாஹிப் தீட்சித்துக்கு தெரியாமல் இருந்தது. ஆனால் அதற்கு பின் அவர் பாபாவின் ஒரு பெரும் பக்தராக ஆனார். லோனாவிலில் தங்கியிருந்த போது தனது பழைய நண்பரான நானா சாஹிப் சாந்தோரை சந்திக்க நேர்ந்தது. பல விஷயங்களை பற்றி பேசுவதில் இருவரும் சிறிது நேரத்தை செலவழித்தனர். காகா சாஹிப் தாம் லண்டனில் ஒரு ட்ரெயினில் போய்கொண்டிருக்கும் போது எஞ்சனம் ஒரு விபத்து நேரிட்டு தனது பாதம் நழுவி காயமடைந்து என்றும் அவருக்கு விளக்கினார். நூற்றுக்கணக்கான சிகிச்சைகள் செய்தும் எதுவும் அவருக்கு பலனளிக்கவில்லை. நானா சாஹிப் அவரிடம் அவர் தம் காலின் ஊனத்தையும் வலியையும் நீக்கிக் கொள்ள விரும்பினால் தனது சத்குரு சாய்பாபாவிடம் செல்ல வேண்டும் என்றார். மேலும் சாய்பாபாவை பற்றி முழு விபரத்தையும் அவர் காகாவுக்கு கொடுத்து சாய்பாபாவின் மகா வாக்கியமான எனது மக்களை நெடுந்தொலைவிலிருந்தும் ஏழ்கடலுக்கு அப்பாலிருந்தும் கூட குருவின் காலில் நூலை கட்டி இழுப்பதை போன்று சாரி குருவியின் காலில் நூலை கட்டி இழுப்பதை போன்று இழுக்கிறேன் என்பதை கூறினார். பாபாவின் ஆளாயில்லாவிடில் அவர் பாபாவால் கவரப்பட மாட்டார் என்பதையும் தரிசனம் அளிக்கப்பட மாட்டார் என்பதையும் அவர் தெளிவாக்கினார். இவைகளையெல்லாம் கேட்ட காகா சாஹிப்க்கு மகிழ்வுண்டாயிற்று. தாம் பாபாவிடம் போவதாகவும் அவரை தரிசித்து பிரார்த்தித்து கால் ஊனத்தை அவ்வளவாக குணமாக்கவிடினும் ஊனமான ஒடி திரியும் மனதையும் ஒழுங்காக குணப்படுத்தி தமக்கு எல்லையற்ற பேரின்பத்தை நல்கும்படியும் வேண்டிக் கொள்ளப் போவதாகவும் கூறினார். சில நாட்களுக்கு பிறகு பம்பாய் கீழ் சட்டசபையில் தமக்கு ஓர் இடம் கிடைப்பதற்காக ஓட்டுக்கள் பெறும் நோக்குடன் அகமது நகர் சென்று சர்தார் காகா சாஹிப் மிரிகருடன் தங்கினார். காகா சாஹிப் மிரிகருடைய புதல்வரான பாலா சாஹிப் மிரிகர் என்னும் கோபக்கவர்னின் மமல்தார் அச்சமயத்தில் அகமத் நகருக்கு அவ்விடத்தில் நடைபெற்ற குதிரை கண்காட்சியை காணும் பொருட்டு வந்தார். தேர்தல் வேலை முடிந்ததும் காகா சாஹிப் தீட்சித் சீரடி செல்ல விரும்பினார்.
தந்தையும் மகனுமாகிய இரு மீரர்களும் அவருடன் அனுப்புவதற்கு ஒரு தகுதியான ஒழுங்கான வழிகாட்டியாக யாரை அனுப்பலாம் என்று தங்கள் இல்லத்தில் யோசித்துக் கொண்டிருந்தனர். ஷீரடியில் சாய்பாபா அவரின் வரவேற்பாக்காக ஏற்பாடுகளை செய்து கொண்டிருந்தனர். ஷாமாவுக்கு அவரின் மாமனாரிடமிருந்து ஷாமாவின் மாமியார் தீவிரமாக காய்ச்சலாக இருப்பதையும் ஷாமா தனது மனைவியுடன் அவளை காண அகமத் நகருக்கு வர வேண்டும் என்று ஒரு தந்தி வந்தது. ஷியாமா பாபாவின் அனுமதியுடன் அங்கு வந்து தனது மாமியார் முன்னை விட இப்போது நலமாக வருவதை கண்டார். நானா சாஹிப் பான்சேயும் அப்பா சாஹிப் சுத்ரேயும் அவர்கள் குதிரையை கண்காட்சிக்கு போகும் வழியில் ஷாமாவை கண்டு அவரை மிரிகரின் வீட்டிற்கு சென்று காகா சாஹிப் தீட்சித்தை பார்த்து ஷீரடிக்கு அவரையும் உடனழைத்து செல்லும்படி கூறினார்கள். காகா சாஹிப் தீட்சித்துக்கும் மிரிகர்களுக்கும் கூட ஷாமாவின் வருகை தெரிவிக்கப்பட்டது. மாலையில் ஷாமா மிரிகர்களுடன் வந்தார். அவரை அவர்கள் காகா சாஹிப் தீட்சித்துக்கு அறிமுகப்படுத்தினர். ஷியாமா காகா சாஹிப் தீட்சித்துடன் இரவு பத்து மணி ரயில் வண்டியில் கோபக்காவரனுக்கு செல்வதென ஏற்பாடு செய்யப்பட்டன. இது முடிவானது இது முடிவானதும் ஒரு விசித்திர நிகழ்ச்சி நடைபெற்றது. பாலா சாஹிப் மிரிகர் பாபாவின் பட்டணத்தின் மீது இருந்த திரையை அகற்றிவிட்டு அதை காகா சாஹிப் தீட்சித்துக்கு காண்பித்தார். யாரை பார்க்க ஷீரடிக்கு போகப் போகிறீரோ அவர் அவ்விடத்திலேயே தமது சித்திர ரூபத்தில் வரவேற்க இருந்ததைக் கண்டு அவர் ஆச்சரியப்பட்டார். அவர் மிகவும் மனமுருகி படத்தின் முன் விழுந்து பணிந்தார். அப்படம் மேக உடையது. அதன் மேல் உள்ள கண்ணாடி உடைந்து கண்ணாடி உடைந்து விட்டதால் பழுது பார்க்க அது மீர்கரர்களிடம் அனுப்பப்பட்டிருந்தது. தேவையானபடி பழுது பார்க்கப்படாவிட்டாலும் படத்தை இப்போது ஷியாமாவிடம் காகா சாஹிப்பிடம் அனுப்புவது என்று தீர்மானிக்கப்பட்டது. பத்து மணிக்கு முன்னரே அவர்கள் ரயில் நிலையத்துக்கு சென்று நுழைவு சீட்டு வாங்கி கொண்டனர். ஆனால் வண்டி வந்ததும் இரண்டாம் வகுப்பு மிகவும் கூட்டமாக இருப்பதையும் அவர்களுக்கு இடமில்லாதிருப்பதையும் அறிந்தனர். அதிர்ஷ்டவசமாக அந்த வண்டியின் கார்டு காகா சாஹிப்பின் நண்பராக இருந்தார். அவர்களை முதல் வகுப்பில் அமர்த்தினார். இவ்வாறாக அவர்கள் சௌகியமாக பிரயாணம் செய்து கோபர்காவனில் இறங்கினார்கள். ஷீரடிக்கு செல்ல நானா சாஹிப் சாந்தோருக்கு அங்கு வந்திருப்பதையும் அவர்கள் கண்டபோது அவர்களின் மகிழ்ச்சியும் எல்லை இல்லை. காகா சாஹிப்பும் நானா சாஹிப்பும் ஒருவரை ஒருவர் கட்டி தழுவி கொண்டனர். பிறகு புனித கோதாவரியில் நீராடிய பின்னர் அவர்கள் ஷீரடிக்கு புறப்பட்டனர். அங்கு போய் சேர்ந்து பாபாவின் தரிசனத்தை பெற்றவுடன் காகா சாஹிப்பின் மனது உருகியது. அவர்கள் கண்கள் குளமாயின. அவர் மகிழ்ச்சி பெருக்கில் மூழ்கடிக்கப்பட்டார். பாபா அவரிடம் தாம் கூட அவருக்காகவே காத்து கொண்டிருப்பதாகவும் அவரை வரவேற்பதற்காகவே ஷாமாவை முன்னால் அனுப்பியதாகவும் கூறினார். பின்னர் காகா சாஹிப் பல சந்தோஷமான வருடங்களை பாபாவின் கூட்டுறவில் கழித்தார். ஷீரடியில் அவர் ஒரு வாதா, அதாவது சத்திரம் கட்டினார். ஏறக்குறைய அதையே நிரந்தர வாசஸ்தலமாக ஆக்கி கொண்டார். பாபாவிடமிருந்து அவர் பெற்ற அனுபவங்கள் எண்ணற்றவை அல்லாதவை. அவைகளை எல்லாம் கூறுவதற்கு இங்கு இடமில்லை. இது குறித்து சாய்லீலா சஞ்சிகை, அதாவது தொகுப்பு பன்னெண்டு எண் ஆறு ஏழு எட்டு ஒன்பது காகா சாஹிப் தீட்சித்திற்கு சிறப்பு மலரை பார்க்குமாறு வாசகர்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஒரே ஒரு உண்மையை கூறி இந்த விஷயத்தை முடித்துக் கொள்கிறோம். பாபா அவரை நான் உன்னை புஷ்பக விமானத்தில் எடுத்து செல்கிறேன் என்று கூறியிருந்தார். அதாவது மகிழ்வான மரணத்தை அவருக்கு கொடுத்தல்.
இது உண்மையாயிற்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி அவர் ஹேமந்த் பந்துடன் ரயிலில் செல்லும் போது சாய்பாபாவை பற்றி பேசிக் கொண்டிருந்தார். அவர் நினைவிலேயே ஆழ்ந்திருந்தார். திடீரென தனது கழுத்தை ஹேமந்த் பவின் தோள்களில் சாய்த்து எவ்வித வலியோ அசௌகரியமோ இன்றி காலமானார். ஸ்ரீ தேம்பே சுவாமி. அடுத்து ஞானிகள் ஒருவருக்கொருவர் சகோதர பாசத்துடன் எஞ்சனம் நேசித்துக் கொள்கிறார்கள் என்பதை விளக்கும் அடுத்த கதைக்கு வருவோம். ஸ்ரீ வாசுதேவானந்த சரஸ்வதி என்ற தேம்பே சுவாமி என்பார் ஒரு முறை ஆந்திராவில் கோதாவரி கரையில் உள்ள ராஜ ஹேமந்திரியில் வந்து தங்கியிருந்தார். அவர் பக்தியும் வைதிகமும் உடைய ஞானியாகவும் யோகியாகவும் இறைவனாகிய தாத்தாத்திரேயின் பக்தருமாக விளங்கி வந்தார். நிஜாம் ராஜ்யத்தை சேர்ந்த நாந்தேட் நகரின் வக்கீலான ஸ்ரீ புண்டலி அக்கவர் என்பவர் சில நண்பர்களுடன் அவரை காண சென்றிருந்தார். அவர்கள் அவருடன் பேசிக் கொண்டிருந்த போது ஷீரடி சாய்பாபா முதலில் முதலிய பெயர்கள் தற்செயலாக அப்பேச்சின் போது கூறப்பட்டன. பாபாவின் பெயரை கேட்டதும் சுவாமி கைகளால் வணங்கி ஒரு தேங்காய் எடுத்து அதை புண்டலிகாராவிடம் கொடுத்து, என் வணக்கங்களுடன் சகோதர சாயிடம் இதை சமர்ப்பித்து விடுங்கள், என்னை மறந்து விடாமல் என் மேல் அன்புடன் இருக்க சொல்லுங்கள் என்றார். மேலும் சுவாமிகள் பொதுவாக யாரையும் வணங்குவதில்லை, ஆனால் இவ்விஷயத்தில் இந்த விதி விலக்கப்பட்டு செய்யப்பட வேண்டும் என்றும் கூறினார். புண்டலிகராவ் தேங்காயையும் செய்தியையும் பாபாவிடம் எடுத்து செல்ல சம்மதித்தார். பாபாவை சகோதரன் என்று இந்த சுவாமி அழைப்பது சரியே. ஏனெனில் அவருடைய வைதீக சம்பிரதாயப்படி அக்னிஹோத்திரம் என்ற புனித நெருப்பை இரவும் பகலும் அவர் காத்து வந்ததைப் போலவே பாபாவும் தமது அக்னிஹோத்திரத்தை, அதாவது துணியை மசூதியில் எப்போதும் எரியவிட்டுக் கொண்டிருந்தார். ஒரு மாதத்திற்கு பின்னர் புண்டலிகராவும் மற்றவர்களும் தேங்காயுடன் ஷீரடிக்கு புறப்பட்டு மன்மாடை வந்தடைந்தனர். தாமதமாக இருந்ததால் ஓர் ஓடைக்கு தண்ணீருக்கு பருக சென்றனர். தாகமாக இருந்ததால் ஓர் ஓடைக்கு தண்ணீர் பருக சென்றனர். வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிக்கக்கூடாதாகையால் கொஞ்சம் சிவாடா என்ற காரம் கலந்த அவலை சிற்றுண்டியாக உட்கொண்டனர். அது அதிகமாக காரமாக இருந்ததால் யாரோ ஒருவர் தேங்காயை உடைத்து தேங்காய் பூவை அதனுடன் கலந்து விடலாம் என்று கூறி அதே போல் செய்துவிட்டார். சிவாடாவை அதிக சுவையுள்ளதாகவும் நாவுக்கு ருசியுள்ளதாகவும் செய்து கொண்டார். துரதிருஷ்டவசமாக அந்த தேங்காய் புண்டலிகாராவிடம் ஒப்படைக்கப்பட்டு தேங்காயாக இருந்தது. அவர்கள் ஷீரடியை நெருங்கியதும் புண்டலிகராவ் தம்மிடம் ஒப்படைக்கப்பட்ட பொருளாகிய தேங்காய் உடைக்கப்பட்டு உபயோகப்படுத்தப்பட்டு விட்டது என்பதை வெகு வருத்தத்துடன் அறிந்தார். பயந்து நடுங்கிக் கொண்டு ஷீரடிக்கு வந்து சாய்பாபாவை பார்த்தார். பாபா முன்னமேயே தேம்பி சுவாமி தேங்காய் அனுப்பியுள்ள கம்பளி இல்லாத தந்தியின் செய்தியை பெற்றுவிட்டார். பாபா தாமாகவே தமது சகோதரன் கொடுத்தனுப்பியுள்ள பொருளை முதலில் கொடுக்கும்படி புண்டலிகராவிடம் கேட்டார். அவர் பாபாவின் பாதங்களை பிடித்துக்கொண்டு தமது குற்றத்தையும் கவனமின்மையும் கூறி மனம் வருந்தி பாபாவின் மன்னிப்பை வேண்டினார். மற்றொரு தேங்காயை அதற்கு பதிலாக கொடுத்து விடுவதாக கூறினார். ஆனால் அத்தேங்காய்க்கு இணையாக வேறொன்றை ஈடு செய்ய முடியாது என்றும் சாதாரண காயை காட்டிலும் பல மடங்கு அது உயர்ந்தது என்றும் கூறி பாபா அதை பெறுவதற்கு மறுத்துவிட்டார். மேலும் பாபா கூறினார், இனிமேல் இவ்விஷயத்தை பற்றி நீ கவலை கொள்ள தேவையில்லை. எனது விருப்பத்தின் காரணமாகவே தேங்காய் உன்னிடம் ஒப்படைக்கப்பட்டு முடிவில் உடைக்கப்பட்டும் விட்டது. செயல்களின் கர்த்தாவாக உன்னையே ஏன் நீ ஆக்கிக் கொள்கிறாய்? நற்கர்மங்களையோ அல்லது தீய செயல்களையோ செய்யும் கர்த்தாவாக உன்னையே நீ எண்ணிக்கொள்ளும் உணர்வை அனுமதிக்காதே.
எல்லாவற்றிலும் முழுமையாக அகங்காரமற்று இரு. அதனால் உனது ஆன்மீக முன்னேற்றம் துரிதமடையும் என்றார். எத்தகைய அழகிய ஆன்மீக போதனையை இந்த நிகழ்ச்சியில் நம்ம உணர முடியுது. அடுத்து பாலாராம் துரந்தர். பாலாராம் துரந்தர் பம்பாய் சாத்குருவை சேர்ந்த பாதரே பிரபு இனத்தை சேர்ந்தவர். அவர் பம்பாய் ஹைகோர்ட்டின் வக்கீலாகவும் சிறிது காலம் பம்பாய் அரசாங்க சட்டப்பள்ளியின் பணியாற்றினார். துரந்தர் குடும்பம் முழுவதுமே தெய்வீக பக்தியும் மத உணர்வும் கொண்டது. பாலாராம் தனது இனத்தாருக்கு சேவை செய்தார். அதை பற்றி ஒரு கட்டுரை எழுதி அதை புதுப்பித்தார் அதை பதிப்பித்தார். பின்னர் அவர் ஆன்மீக மத விஷயங்களுக்கு திரும்பினார். கீதையையும் அதற்கான வியாக்கரணமான ஞானேஸ்வரியும் மற்ற தத்துவ நூல்களையும் நுண்ணியல் கோட்பாட்டு நூல்களையும் ஆழ்ந்து படித்தார். அவர் பண்டரிபுரத்தை விட்டு விடோபாவின் பக்தர். பாபாவின் தொடர்பு கொண்டார். பாபாவுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் தொடர்பு கொண்டார். அதற்கு ஆறு மாதங்களுக்கு முன்பு பாபுல்ஜி, வாமன் ராவ் என்ற அவரின் இரு சகோதரர்களும் ஷீரடிக்கு வந்து பாபாவின் தரிசனத்தை பெற்றனர். வீடு திரும்பி அவர்களின் இனிய அனுபவங்களை பாலராமுக்கும் குடும்பத்தினருக்கும் எடுத்துரைத்தனர். அதன் பின்னர் அவர்கள் எல்லோரும் சாய்பாபாவை தரிசிக்க தீர்மானித்தார்கள். அவர்கள் ஷீரடிக்கு வரும் முன்னரே பாபா வெளிப்படையாக இன்று தனது தர்பாரை சேர்ந்த பெரும்பாலோர் வருகிறார்கள் என உரைத்தார். துரந்தர் சகோதரர்கள் முன்கூட்டியே செய்தி எதுவும் அனுப்பவில்லையாதலால் மற்றவர்களிடமிருந்து பாபா கூறிய குறிப்பை கேட்டு ஆச்சரியமடைந்தனர். மற்றவர்கள் எல்லோரும் பாபாவின் முன் வீழ்ந்து வணங்கி அவருடன் உரையாடி கொண்டிருந்தனர். பாபா அவர்களிடம், நான் முன்னரே குறிப்பிட்ட எனது தர்பார் மக்களை இவர்களே என்று கூறி துறந்த சகோதரரிடம், கடந்த அறுபது தலைமுறைகளாக நாம் ஒருவரோடு ஒருவர் உறவு பூண்டு இருக்கிறோம் என்றார். அச்சகோதரர்கள் எல்லோரும் எளிமையுடனும் பணிவுடனும் உற்று பார்த்த வண்ணம் நின்றிருந்தனர். கண்ணீர், தொண்டை அடைத்தல், மயிர்கூச்செறிதல் முதலான எல்லா சத்துவ உணர்வுகளும் அவர்களை உருக்கின. அவர்கள் எல்லோரும் மகிழ்ச்சி அடைந்த பின்னர் அவர்கள் தங்களது இருப்பிடத்திற்கு சென்று உணவு உட்கொண்டு சிறிது களைப்பாரி விட்டு மீண்டும் மசூதிக்கு வந்தனர். பாபாவுக்கு பாலாராம் அமர்ந்து அவரது கால்களை பிடித்து கொண்டு பிடித்து கொண்டு விட்டிருந்தார். சில்லிம் என்ற மட்குழாயில் புகைப்பிடித்துக் கொண்டிருந்த பாபா அதை அவரிடம் நீட்டி புகைப்பிடிக்குமாறு அழைத்தார். புகைப்பிடித்த வழக்கமில்லை எனினும் பாலாராம் அக்குழையை வாங்கி கொண்டு பெரும் சிரமத்துடன் புகைப்பிடித்துவிட்டு பக்தியுடன் வணங்கி அதை திருப்பி அளித்தார். பாலாராமுக்கு இதுவே மிக மிக புனிதமான நேரம். ஆறு ஆண்டுகளாக அவர் ஆஸ்மாவால் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார். இப்புகை அவரை முழுவதுமாக குணப்படுத்தியதுடன் மீண்டும் அவ்வியாதிக்கு உட்படுத்தவே இல்லை. ஆறு ஆண்டுகளுக்கு பின் ஒரு குறிப்பிட்ட தினத்தில் மீண்டும் அவருக்கு ஆஸ்மாவின் தாக்குதல் நேரிட்டது. இது பாபா மகாசமாதி அடைந்த அதே நேரமாகும். அவர் சென்றிருந்த தியானம் அவர் சென்றிருந்த தினம் வியாழக்கிழமை ஆதலால் துறந்த நண்பர்கள் சாவடி ஊர்வலத்தை அன்றிரவு கண்டு களிக்கும் நல்ல அதிர்ஷ்டம் பெற்றிருந்தனர். சாவடியில் ஆரத்தி நிகழ்ச்சியின் போது பாலராம் பாபாவின் முகத்தில் பாண்டுரங்கனின் ஜோதியை கண்டார். மறுநாள் காலை காகட் ஆரத்தியின் போது அதே அபூர்வ நிகழ்ச்சியை, அதாவது அவரின் அன்புக்குரிய தெய்வமான பாண்டுரங்கன் ஜோதி பாபாவின் முகத்தில் ஒளிர்வதை கண்டார். சத்குரு சாய் மகிமை. விருப்பு வெறுப்பு இல்லாதவரும் உயர்வு தாழ்வுகளை கருதா கருதாதவரும் எவருக்கும் பக்தர்கள் எல்லோரும் ஒரே மாதிரியாக காணப்படுகிறார்களோ, எவர் உயிரினங்கள் எல்லாவற்றிலும் எவ்வித பேதமின்றி கலந்து நிற்கிறாரோ, எவர் இந்த அண்ட சராசரங்களில் உள்ள அசையும் அசையா பொருட்களை பகவான் பிரம்மனுடைய ரூபத்தில் உண்டாக்கி வீடுகள், அரண்மனைகள் மற்றும் ஆகாயம் இவற்றை யாவற்றையும் சூழ்ந்து நிற்கிறாரோ அந்த சமர்த்த சாயியை சாஷ்டாங்கமாக நமஸ்கரிக்கிறோம். அவரை நினைத்தாலும் சரணடைந்தாலும் அவர் நமது எல்லா விருப்பங்களையும் நிறைவேற்றி நம்மை வாழ்வின் லட்சியங்களை அடைய செய்கிறார். லோகாயுத இச்சைகளாகிய நமது இந்த சமுத்திரத்தை கடப்பது மிக கடினம். மோகம் என்ற அலைகள் உயர்ந்தது. தீய எண்ணங்களாகிய கரையை நோக்கி ஓடி மோதுகின்றோம். ஆதலால் நமது மன வலிமையாகிய மரங்கள் வேருடன் வீழ்த்தப்படுகின்றன. அகங்காரம் என்னும் காற்று கடுமையாக வீசி கடலை கொந்தளிக்க செய்கிறது. வெறுப்பு கோபமாகிய முதலைகள் பயமின்றி திரிகின்றன. நான், எனது என்ற எண்ணங்களும் மற்ற சந்தேகங்களும் நீர்ச்சுழலாக இடையாறது சுற்றி கொண்டிருக்கின்றன. திட்டுதல், வெறுத்தல், பொறாமை ஆகிய எண்ணற்ற மீன்கள் அங்கும் இங்கும் விளையாடுகின்றன. எவ்வளவு பயங்கரமானதாகவும் கொடுமையானதாகவும் இந்த கடலில் இருந்தாலும் சத்குரு சாயி இதை அழிக்க வல்லவர். அவரது பக்தர்கள் இதை பற்றி பயமடைய வேண்டியதில்லை. நமது சத்குரு இந்த கடலை பத்திரமாக கடப்பதற்கு வேண்டிய படகு போன்றவர். இப்போது நாம் சாய்பாபாவின் முன்னே முழுவதுமாக விழுந்து அவர் பாத கமலங்களை பற்றி கொண்டு கீழ்கண்டவாறு எல்லோரும் எல்லாவற்றிற்குமாக பிரார்த்திப்போம். எங்களது மனம் கண்டவாறு அலையாமல் தங்களை தவிர வேறு எதையும் விரும்பாமல் இருக்கட்டும். இந்த சத்சரிதம் எல்லோருடைய இல்லங்களிலும் இருந்து தினசரி பாராயணம் செய்யப்பட படட்டும். இதை தினமும் முறையாக படிப்பவர்களின் துயரங்களை தீருங்கள். அடுத்து பாராயண பலன். இச்சரிதம் படிப்பதால் நீங்கள் பெறும் நலன்களை பற்றி சில வார்த்தைகள். புனித கோதாவரி நதியில் குளித்துவிட்டு ஷீரடியில் உள்ள சமாதி மந்திரில் பாபாவின் சமாதியை வணங்கி தரிசித்து இந்த சச்சரிதத்தை படிக்கவோ அல்லது கேட்கவோ வேண்டும். இதை செய்தால் உங்கள் உடல், பொருள், ஆவியை தாக்கும் தீங்குகள் மற்றையும் தற்செயலாக சாயின் கதைகளை நினைப்பதன் மூலம் உங்களை அறியாமலே நீங்கள் ஆன்மீக வழியில் விருப்பமுள்ளவர்கள். இச்சரிதத்தை ஆர்வமுடன் பக்தியுடன் படிப்பதால் உங்கள் பாவங்கள் அழிக்கப்படும். ஜனன மரண சுழலை ஒழிக்கவும் நீங்கள் விரும்பினால் சாயின் சரிதங்களை பாராயணம் செய்து அவரை நினைத்து அவரது திருவடியில் உங்களை சேர்த்துக் கொள்ளுங்கள். நீங்கள் சாய் சரித சாகரத்தில் மூழ்கி மேலெழுந்து அதன் இன்பத்தையும் மற்றவர்கள் கூறும்போது அவற்றின் புது புது நித்தியானந்த சுகத்தை உணர்ந்து மற்றவர்களையும் தொல்லைகளிலிருந்து காப்பீர்கள். சாயியின் உருவையை நீங்கள் தொடர்ந்து தியானித்தால் நாளடைவில் உருவம் மறைந்து உங்கள் தன்னுணர்விலே கலந்துவிடும். தன்னை அறிதலும் பிரம்மத்தை உணர்தலும் மிக கடினம். ஆனால் சகுன பிரம்மமாகிய சாயின் உருவத்தின் மூலம் வழிபட்டால் உங்கள் பிரம்ம உணர்வின் முன்னேற்றம் எளிதாகும். பக்தாவனம் தன்னை சாயிடம் பரிபூர்ண சரணாகதியாகிவிட்டால் தன்னுடைய தனித்தன்மையை இழந்து ஐக்கியமாக கடலுள் நதி சங்கமிப்பது போல் அவருடன் ஒன்றாகின்றன. கனவிலோ உறக்கத்திலோ அல்லது விழித்திருக்கும் நிலையிலோ இவ்வாறு அவருடன் இரண்டர கலந்தால் நீங்கள் சம்சார பந்தத்தை ஒழிக்கிறீர்கள். யாராயினும் குளித்துவிட்டு அன்புடன் உண்மையுடன் இதை ஒரு வாரத்திற்கு படித்து முடித்தால் அவர்களை பிடித்த கேடுகள் மறையும். படிக்க கேட்பவர்களுக்கு வரும் அபாயங்கள் நீக்கப்படும். இதை பாராயணம் செய்து செல்வத்தை விரும்புவன் செல்வத்தையும் நல்ல வியாபாரிகள் வியாபாரத்தையும் வெற்றியும் அடைவர். உண்மைக்கும் பக்திக்கும் தகுந்தவாறே பலன்கள் அமையும். இவைகளின்றி எவ்வித அனுபவமும் இல்லை. இச்சரிதத்தை பக்தியுடன் படித்தால் சாய் மனம் மகிழ்ந்து உங்கள் அறியாமையும் ஏழ்மையும் நீக்கி உங்களுக்கு ஞானமும் செல்வமும் சேமமும் நல்குவார்.
கருத்தூன்றி மனதுடன் ஒவ்வொரு நாளும் ஒரு அத்தியாயம் படித்தால் அது எல்லையற்ற ஆனந்தத்தை கொடுக்கும். தனது நலனை எவன் மனதில் கொண்டுள்ளானோ அவன் கட்டாயம் கவனமாக படிக்க வேண்டும். தொடரும் பிறவிகளில் ஒவ்வொரு பிறவியிலும் எப்போதும் சந்தோஷமாகவும் அவன் சாயியை நினைப்பான். முக்கியமாக குரு பூர்ணிமா, கோகுலாஷ்டமி, ராமநவமி, நவராத்திரி, பாபாவின் சமாதியான விஜயதசமி தினங்களில் இச்சரிதம் வீடுகளில் பாராயணம் செய்யப்பட வேண்டும். இதை கவனமுடன் படித்தால் உங்கள் ஆசைகள் நிறைவேற்றப்படும். அவர் பாத கமலங்களை உங்கள் மனதால் நினைப்பதால் சம்சார சாகரத்தை சுலபமாக கடப்பீர்கள். இதை கற்பதால் நோயாளிகள் குணமுற்று திடகாத்திரம் அடைவர், ஏழைகள் செல்வம் அடைவர், கீழ்நிலையில் உள்ளோர் நசுக்கப்பட்டோர் உன்னத நிலை பெறுவர். மனம் சலனங்களிலிருந்து விடுபட்டு ஒரு நிலைப்படும். நல்ல அன்பும் பக்தியும் உள்ள வாசகர்களை கேட்போரே உங்களை வணங்குகிறோம். வணங்கி ஒரு வேண்டுகோள் விடுக்கிறோம். தினமும் மாத கணக்கில் படித்து சாயின் கதைகளை ஒருபோதும் மறக்காதீர்கள். நீங்கள் எவ்வளவு ஆவலுடன் படிக்கிறீர்களோ அல்லது கேட்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நாங்கள் சாயினால் உற்சாகப்படப்பட்டு உங்களுக்கு சேவை செய்வதில் உதவியாக இருப்போம். இதோட சாய் சரிதம் வந்து முடியுதுங்க. நீங்கள்லாம் சாய் சரிதத்தை கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சாய் சரிதத்துக்காக சப்ஸ்கிரைப் பண்ண உங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். உங்களோட நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் சாயோடைய கதையை இவ்வளோ அற்புதமான கதையை நீங்கள் வந்து தொடர்ந்து கேட்கணும். சாய்பாபா கதையை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற கதையோடு உங்களை மீண்டும் நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி. நன்றி, வணக்கம் வணக்கம். மீண்டும் உங்களுக்கு ஒரு முறை நன்றி சொல்கிறேன். உங்களுக்கு இந்த கதையை சொல்கிறது மூலம் நானும் இந்த புக்கை முடித்து படித்து முடித்தேன். ஸோ உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த என் நன்றிகள். சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டம். நன்றி, வணக்கம்.